அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பு சொந்தங்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய சகோதரர்களே, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் நடக்கிறதா அல்லது உத்தரப்பிரதேசத்தில் நடப்பது போல யோகியினுடைய ஆட்சி நடக்கிறதா என்கிற சந்தேகத்தை நாம் எழுப்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், முழுக்க முழுக்க காவல்துறை அது அதனுடைய இதயங்களெல்லாம் கலைஞர் அவர்கள் சொன்னது போல இதையெல்லாம் கெட்டுப்போய் அது மிக மோசமான ஒரு நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் முஸ்லிம்களுக்கு எது நடந்தாலும் அதை பற்றி எந்த விதமான கவலையும் கொள்ளாத காவல்துறை, முஸ்லிம்கள் புகார் கொடுத்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பல நாட்களை எடுத்துக்கொள்கிறார்கள். குறிப்பாக தொண்டி நம்புதாலைக்கு பக்கத்தில் புதுக்கோட்டையைச் சேர்ந்த பிஜேபியினுடைய ஆன்மீக அணியின் மாநில செயலாளர் குருஜி என்கிற ஒருவன், அவன் இமாம்களை பற்றி ஹஸ்ரத்மார்களை பற்றி மிக மோசமான விமர்சனத்தை செய்கிறான். உடனடியாக இஸ்லாமிய சொந்தங்கள் தொண்டியில் போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார்கள். தொண்டி காவல் நிலையத்தில் அகமது பாய்ஸ் என்கிற சகோதரன் புகார் 13/6/2024 கொடுக்கிறார். 14/6/2024 CSR போட்டு தருகிறார்கள். அந்த செய்தி உடனடியாக எனக்கு வருகிறது. நான் இங்கே இருக்கிற காவல்துறை உளவு பிரிவு அதிகாரியிடத்தில் சொல்லுகிறேன். சொன்ன உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு செய்தி அனுப்பியிருக்கிறோம், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை.
அவன் சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறான். அவன் ஜோசியம் பார்ப்பது, மாந்திரிகம் செய்வது போன்ற பணிகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான். மிக செழிப்போடு வாழுகிறான். அதனால் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. தொண்டிக்கும் நம்புதாலைக்கும் 1.5 கிலோமீட்டர் தான் தூரம். தொண்டி காவல் நிலையம், காவல் உதவி ஆய்வாளர் இருக்கிறார். அவரிடத்தில் தான் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடவடிக்கை இல்லை. அதற்கு பிறகு இவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்த பிறகு 26/6/2024 சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில தம்பி வழக்கறிஞர் ஆசிக் ஒரு பொதுநல வழக்கை தொடுக்கிறார். இவ்வாறாக இவர் தொடர்ந்து முஸ்லீம்கள் மீதும் முஸ்லீம்களினுடைய தலைவர்கள் மீதும் இவர் மோசமான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அந்த விமர்சனம் கூட கொஞ்சம் பொருந்தி வந்தாலும் பரவாயில்லை, இஸ்லாம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிறவர்கள் இவர்கள் என்று வைத்திருக்கிறார் என்று நீதிமன்றத்திற்கு போன பிறகு நீதியரசர் புகழேந்தி அவர்கள் மிகுந்த கண்டனத்தை தெரிவிக்கிறார். இப்படிப்பட்டவர்களால் தான் மதக்கலவரம் ஏற்படுகிறது என்றெல்லாம் அவர் நீதிமன்றத்திலேயே அவர் சொல்லுகிறார். எப்பொழுது 1/7/2024 26/6/2024 வழக்கு தொடுக்கப்படுகிறது. 1/7/24 அது அந்த வழக்கிலே தான் நீதியரசர் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார். அதற்கு பிறகுதான் 30/6/2024 இரவு சாதாரண ஒரு பிரிவின் கீழ் மட்டும் தொண்டி காவல் நிலையத்தில் வழக்கை பதிவு செய்கிறார்கள். செக்ஷன் 505 பார்ட் 2 மட்டும் போடுகிறார்கள். அடுத்த நாள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குருஜி பதிவுகளை பார்த்த நீதியரசர் கண்டனத்துடன் இவர் போன்று ஆட்கள் மீது குண்டத்தடுப்பு சட்டத்தை பாய வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். அதற்கு பிறகுதான் வழக்கிலே கூடுதல் பிரிவுகளாக 295A, 504, 153A சேர்த்து மொத்தம் 4 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்தது தொண்டி காவல்துறை. மீண்டும் விசாரணைக்கு வந்த பிறகு குருஜி என்பவன் மீது கூடுதல் பிரிவுகளை சேர்த்திருப்பதாகவும் அவர் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டியதாகவும் பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தரப்பிலே அறிக்கை தயாரித்து கொடுக்கிறார்கள்.
மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குருஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் கார்த்திகேய வெங்கடேஷ் தளபதி ஆஜராகி குருஜி என்பவர் ஆன்மீகத்தை செய்து வருவதாகவும் அவர் சமூக சேவையாளர் என்றும் கடந்த ஜூலை 7ஆம் தேதி அன்று குருஜி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டதாகவும் வாதம் செய்தார். பின்பு பேசிய நீதியரசர் புகழேந்தி அவர்கள், இது போன்ற பதிவிடுதான் ஆன்மீக பணியா? குருஜி பதிவிட்டதை போன்று முஸ்லிம்களும் பதிவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று எல்லாம் கேள்விகளை கேட்கிறார். இப்படி கடுமையான கேள்விகளை கேட்ட பிறகுதான் தொண்டி காவல்துறை அவரை கைது செய்கிறது. கைது செய்து கொண்டு வருகிறார்கள். அதில் பாருங்க ஒரு செய்தி, கைது செய்து கொண்டு வருகிறார். கொண்டு வந்த பிறகு அவரை நீதியரசரிடத்திலே ஒப்படைக்கணும். அதுக்கு பிறகு சிறைச்சாலைக்கு கொண்டு போகணும். அதற்காக அந்த உதவி ஆய்வாளர் தொண்டியில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவருடைய மகனிடத்திலே குருஜியை கொண்டு போவதற்கு வாகனம் வேண்டும் என்று கேட்கிறார். ஏனென்றால் அவர் சாதாரண வாகனங்களில் போக மாட்டார். அவரை ஒரு சரியான சொகுசு காரிலே தான் அழைத்து போக வேண்டும் என்று சொல்லி வாகனத்தை கேட்டு அவர்களும் வாகனம் கொடுத்து அந்த வாகனத்திலே கொண்டு போய் தான் அவர்கள் அங்கே ஒப்படைக்கிறார்கள். அதுக்கு பிறகு திருவாடானை நீதிமன்றத்தில் பிணை கேட்டு அவர்கள் மனு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய வழக்கறிஞர் ஆஷிக் இந்த காரண காரியங்களை எல்லாம் நீதியரசர் சொன்ன உடனே அவர் கொடுக்க மறுத்து விடுகிறார். மறுத்து விட்ட பிறகு அதற்கு பிறகு அவர்கள் மாவட்ட நீதிமன்றத்துக்கு போகிறார்கள். மாவட்ட நீதிமன்றத்திற்கு போகிற காலத்தில் இப்பொழுது அந்த 3 தடுப்பு சட்டங்கள் அதற்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி வழக்கறிஞர்கள் மட்டும்தான் நீதிமன்றத்திலே ஆஜராகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகமது ஃபைஸ் அவரே போய் அவர் வாதிடுகிறார். மீண்டும் அடுத்து திங்கட்கிழமை அதை போஸ்ட்மார்ட்டம் செய்கிறார் நீதியரசர். மீண்டும் வருகிறது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், மீண்டும் வருகிறது, இவர் வாதம் செய்கிறார். அவர்களுடைய பிணை ரத்து செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு இங்கே உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் பிணையை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் ஆசிக் தன்னுடைய ஆட்சேபனையை தெரிவித்த பிறகு அது மறு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இப்போ இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு இன்னொரு கயவன் குன்னத்தூர் முதல்வன் என்கிற பெயராலே பேஸ்புக்கில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி மிக தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறான். அவன் பிஜேபியினுடைய ஒரு பிரிவினுடைய தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறான் அந்த பேஸ்புக்கில். அவன் கிணத்துக்கடவில், கோவை கிணத்துக்கடவிலே இருப்பதாக சொல்லி அதிலே பதிவிட்டிருக்கிறான். அதற்கு பிறகு உடனடியாக அதை நீக்கி விடுகிறான். காவல்துறைக்கு நாம் சம்பந்தப்பட்டவர்களும் புகார் அளிக்கிறார்கள். நாமும் காவல்துறையுடைய உயர் அதிகாரத்தில் பேசும் பொழுது நான் கேட்கிறேன், குருஜி போன்று இதுவும் நீதிமன்றத்துக்கு போன பிறகுதான் நீங்கள் கைது செய்வீர்களா என்று கேட்ட பிறகு சொல்கிறார், இல்லை, நாங்கள் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை கண்டுபிடித்து விட்டோம். அவனுடைய பேஸ்புக் ஐடி, பேக் ஐடி, அவன் கிணத்துக்கடவிலே இல்லை, வேறு எங்கே இருக்கிறான் என்பதை கண்டுபிடித்து விட்டோம், விரைவிலே கைது செய்வோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இப்போ இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன், சரியாகத்தானே நடந்திருக்குது. போலீஸு செய்யலைன்னாலும் அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போன பிறகு கைது பண்ணிட்டாங்களே, இது ஒரு பக்கம் வைங்க. முஸ்லீம்களுக்கு என்ன நடக்கிறது? முஸ்லீம்கள் மன்சூர் என்பவர் சுவடு என்கிற ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அந்த மன்சூர் என்பவர் திராவிட கருத்துக்களுக்கு ஆதரவானவர். அவர் தொடர்ந்து அவரது பத்திரிகை நடத்துகிறார். அவர் தொடர் வலைப்பேச்சுகளிலே அவர் பேசுகிறார். அவருடைய இன்னொரு மகன் அப்துல் ரஹ்மான், அவர் பேராசிரியர். அவர் பகுதி நேர பேராசிரியராக அண்ணா யூனிவர்சிட்டியிலே பணிபுரிகிறார். இவர்கள் கிலாபத்தை பற்றி பேசுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல், அதாவது இவர்கள் சொல்லுகிறார்கள், தடை செய்யப்பட்ட ஹிஸ்புல் தஹ்ரீர் என்ற அமைப்புக்கு இவர்கள் ஆள் பிடிக்கிறார்கள். முதலிலே இந்த அறிவுஜீவிகள் தடை செய்யப்பட்டதுன்னா யாரால் தடை செய்யப்பட்டது, எப்பொழுது தடை செய்யப்பட்டது? அது இஸ்லாமிய நாடுகளில் தடை செய்யப்பட்டு, சில நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவது ஒரு சர்வதேச அமைப்பு. அந்த அமைப்புக்கு இவர்கள் ஆள் பிடிக்கவில்லை. அந்த அமைப்பினுடைய கருத்துக்களை இவர்கள் சொல்லுகிறார்கள். கிலாபத் என்பதை காந்தியடிகள் அவர்கள் கிலாபத்தை வரவேற்று கிலாபத் இயக்கமும் சேர்ந்துதான் இந்த இந்திய சுதந்திரத்திற்கு பாடுபட்டார்கள். உங்களுக்கு தெரியும், என்னுடைய தோள்களிலே 2 சிங்கங்கள் இருக்கிறார்கள் என்று காந்தி சொன்னார். யாரை? அலி சகோதரர்களை. அவர்கள்தான் கிலாபத் இயக்கத்தினுடைய இயக்கத்தின் பொறுப்பாளர்கள். அந்த கிலாபத் என்பது முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்கு உலகளாவிய தலைமை வேண்டும். உஸ்மானியா கிலாபத்து முடிந்த பிறகு அந்த தலைமை இல்லாமல் இருக்கிறது என்பதாலே அது வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முஸ்லீமும் வேண்டுகிறான். ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுடைய எண்ணங்களிலே உண்டு. அதை இவர்கள் எழுதுகிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆகவே யாரும் புகார் கொடுக்கவில்லை. நல்லா கவனிக்கணும். முஸ்லீம்களுக்கு புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை ஏற்று உடனடியாக செய்ய மாட்டேன் என்கிறார்கள். நீதிமன்றத்திற்கு போக வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரு உதவி ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன் என்பவர், அவர் தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், நான் தொடர்ந்து வலைதளங்களிலே இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் பார்ப்பேன். அதிலே இவர் சொல்லுகிற செய்திகள் இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கிறது என்று இவரே புகார் கொடுக்கிறார். இவருடைய புகாரின் அடிப்படையிலே ஊப்பா சட்டத்திலே கைது செய்யப்படுகிறார்கள். என்ன அவரிடத்திலிருந்து எடுத்தார்கள்? அவரிடத்திலே பென்டிரைவ் எடுத்தார்கள், அவரிடத்திலே லேப்டாப் எடுத்தார்கள், தொலைபேசி எடுத்தார்கள், வேற எதுவும் எடுக்கலை. தொலைபேசியும் அவர்களிடத்தில் எடுத்த லேப்டாப்பும் பென்டிரைவும் தான் சில புத்தகங்கள் எடுத்திருக்கிறார்கள். இவைகள் மூலமாக இவர்கள் புரட்சி செய்வார்கள் என்று அந்த கயவன் தந்த புகாரை ஏற்று எஃப்ஐஆர் உடனடியாக போடப்பட்டு காலையில் 5 மணிக்கு அவருடைய வீட்டுகளை தட்டி மன்சூரையும் அவருடைய இரு மகன்களையும் கைது செய்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே ராயபுரத்திலே ஒருவரை கைது செய்கிறார்கள், தாம்பரத்திலே கைது செய்கிறார்கள். அதற்கு பிறகு இதையே எடுத்துக்கொண்டு என்னையே தஞ்சாவூரிலே சில ஆய்வுகளை நடத்தி கைது செய்கிறார்கள். இவரிடத்திலே எடுத்ததெல்லாம் வெறும் பயங்கரவாத ஆயுதங்கள் அல்ல, சில புத்தகங்களும் அவர்கள் பயன்படுத்திய ஒளிநாடாக்களும் தான். அப்போ நான் என்ன கேட்கிறேன் என்றால், காவல்துறை இதையெல்லாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா தரப்புலையும் தப்பு நடந்தால் அதை தட்டி கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நீங்கள் சொன்னால், நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிற இந்த கயவர்களை நீங்கள் உங்களில் ஒருவன் புகார் கொடுத்து நீங்கள் கைது செய்திருக்கிறீர்களா? யாராவது ஒருத்தரை சொல்லுங்கள். இவர்களை குற்றவாளிகள் என்றே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் குற்றவாளிகள் அல்ல. அவர்கள் தங்களுடைய பேச்சு சுதந்திரம் அவர்களுக்கு இருக்கிறது, அதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் ராமரை பற்றி கொச்சையாக சொல்லவில்லை, கிருஷ்ணரை பற்றி கொச்சையாக சொல்லவில்லை, தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மோடியை பற்றி கொச்சையாக சொல்லவில்லை.
என்கவுண்டர் என்கிற பெயரிலே கொலை செய்துவிட்டு தப்பித்து அதற்கு சில தண்டனையும் அனுபவித்துவிட்டு சதாசிவம் போன்ற நீதிபதிகள் அவர்களுக்கு பேரம் பேசி அவர்களுக்கு ஆளுநர் பதவி தருவதாக சொல்லி அந்த வழக்கிலே இருந்து விடுதலை செய்யப்பட்ட அமித்ஷாவை பற்றி அவர்கள் பேசவில்லை. என்ன சொல்லுகிறார்கள்? இஸ்லாமியர்கள் எந்த அடிப்படையிலே அவர்களுடைய அரசியல் அறிவு இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை சொல்லிய காரணத்தினாலே இந்த கோகுலகிருஷ்ணன் என்கிற அந்த அயோக்கியன் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு பிணையும் மறுக்கப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள். நான் கேட்பதெல்லாம், அதாவது இது போன்ற ஒரு சம்பவம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயோ அல்லது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் காலத்திலேயோ நிச்சயமாக நடந்து விடாது. ஏனால் அப்படி நடந்தால் அவர்களுக்கு கவனத்திற்கு போனால் உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்றால் அவர்கள் உன்னிப்பாக இந்த நாட்டினுடைய செயல்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கலைஞர் அவர்களெல்லாம் காலையில் 4 மணிக்கு எந்திரித்து முதல் பத்திரிகையை அவர்தான் எல்லா பத்திரிகையும் படித்து விடுவார். அதில் ஒரு சிறு கட்ட ஒரு பாரா செய்தியாக இருந்தால் கூட அதை பார்த்து விடுவார். ஆனால் இன்றைக்கு ஆட்சி என்னவென்றால் அதிகாரிகள் ஆட்சி புரிகிறார்கள். முதலமைச்சருக்கு கவனத்திற்கே போவதில்லை. அவர்கள் வேறு வேறு கவனங்கள் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர மக்களினுடைய இந்த கவனங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை. அன்புக்குரிய சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கு பிறகுதான் காவல்துறையவே முடக்கி விட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். அதுவரை தூங்கி கொண்டிருந்தார்கள். காவல்துறையினுடைய டிஜிபியை பார்ப்பதற்கு முக்கியமான விஷயமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டால் கூட கிடைக்காது. அவர் ஏடிஜிபியை பாருங்க பாரு, இல்லை இல்லை டிஜிபியை தான் பார்க்கணும்னு சொன்னால் ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு டிஜிபி ஆஃபீஸில் இருந்து பார்ப்பதற்கு அனுமதி என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு இங்கே காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அப்போ முஸ்லீமுக்கு ஒரு நீதி, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒரு நீதி. இஸ்லாத்தை பற்றி எவ்வளவு மோசமாக பேசினாலும், இஸ்லாமிய தலைவர்களை பற்றி எவ்வளவு மோசமாக பேசினாலும், அதற்காக நாங்கள் புகார் கொடுத்தாலும் அதை கைது செய்வதற்கு நீங்கள் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் அவர்களுடைய ஒளிநாடாக்களை அவர்களுடைய பேஸ்புக்கில், யூடியூப்பில் அவர்கள் பேசுகிற அந்த பேச்சை வைத்து இவர்கள் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள், இது ஒரு பயங்கரவாத அமைப்பு, தடை செய்யப்பட்ட அமைப்பு. நான் கேட்கிறேன், எங்கடா தடை செஞ்சிருக்கிறாங்க? இந்திய அரசு இந்த அமைப்பை தடை செய்திருக்கிறதா? இன்னைக்கு பத்திரிகைகளும் இன்றைக்கு தொலைக்காட்சிகளிலும் தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்தார்கள். ஹிஸ்புல் தஹ்ரீர் என்கிற அமைப்பு இந்திய அரசால் தடை செய்யப்பட்டிருக்கிறதா?
எனக்கு தெரிய இந்திய அரசால் தடை செய்யப்பட்டிருப்பது இங்கே சிம் தடை செய்யப்பட்டிருக்கிறது, PFI Popular Front of India தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஏன் விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பிரபாகரனுடைய நிழல் படங்கள் தொடர்ந்து சில கட்சிகளே அதை அவர்கள் போட்டு பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர் தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே. அப்ப அவர்கள் மீது கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லையா? அப்படி என்றால் இது ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான அரசு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா ஸ்டாலினுக்கு தான் எதுவுமே தெரியாது, அவர் எதையும் பார்ப்பதில்லை. கலைஞர் அவர்கள் வயோதிகத்தில் இருக்கிறாரே, கொஞ்சம் அவருடைய மகனிடத்தில் ஆட்சியை கொடுக்கலாமே என்றெல்லாம் நினைத்தோம். நான் கேட்கிறேன், இப்போ இவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இவரால் செம்மையாக ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழலிலே இருக்கிறார். அப்படி இருப்பவர் நீங்கள் என்ன ஒழுங்காக ஆட்சி செய்வார் என்று PTR Palanivel Rajan கொடுக்க போறீங்களா? இல்லை நேரிட்டு கொடுக்க போறீங்களா? இல்லை மூத்த அமைச்சர் என்பதற்காக துரைமுருகன் கொடுக்க போறீங்களா? கொடுக்க போறதில்லை. அது உங்கள் பாரம்பரிய சொத்து போல் நீங்கள் உங்கள் மகள் உதயநிதிக்கு தான் கொடுக்க போறீங்க. அதையாவது கொடுத்துடலாமே, கொடுத்து அவரையாவது ஒழுங்காக அதை பார்க்க சொல்லலாமே. ஏன் மக்களை போட்டு நீங்கள் வாட்டி கொண்டிருக்கிறீர்கள்? மக்களுக்கான பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு போக முடியவில்லை என்கிற ஒரு சூழல் இருக்கிறத. ஆகவே சொல்கிறேன், நீதி இருந்தால், நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் இந்த சுவடு மன்சூரையும் அவரை சார்ந்த அவருடைய, பாருங்க, ஒரு குடும்பத்தில் 3 பேர், மகன் 2 பேர், அந்த மகன் 2 பேர் அவருடைய சில நண்பர்கள், அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பில் இருந்தவர்களை, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அது மட்டும் இல்லை, நான் என்ன கேட்கிறேன் அரசாங்கத்தை இடத்துல என்றால், இந்த புகார் கொடுத்த இந்த காவல் உதவி ஆய்வாளர் அவருடைய பின்புலத்தை அறியணும். முதல்ல அவர் பின்புலத்தை ஆய்வு செய்யணும். அவர் யாருக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் யாருடைய பிரதிநிதியாக காவல்துறையில் இருக்கிறார் என்பதை ஆய்வு செய்து அவரை, அந்த கருப்பாட்டை, அவர் கருப்பாடாக இருந்தால், அவருக்கு பின்புலத்திலே சங்கிகள் இருந்தால் அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும், இந்த அப்பாவிகளை விடுதலை செய்யணும் என்று இந்த நேரத்திலே நான் தமிழக அரசிடத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி.